மனதில் பதிந்த மகாபாரத பெண்கள். தேவயானி, சர்மிஷ்டை. மூன்று உலகையும் ஆட்சி புரியும் பொருட்டு தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் மாதக்கணக்கில் போர் நடைபெற்ற வண்ணம் இருந்தது. இந்த போரில் வெற்றி பெற தேவர்கள் தங்கள் குருவாக பிரகஸ்பதி என்ற ரிஷியையும், அசுரர்கள் சுக்ராச்சாரியார் என்ற குருவையும் ஏற்று செயல்பட்டனர். போரில் தேவர்களும் அசுரர்களும் ஆயிரக்கணக்கில் மடிந்தனர். தேவர்களால் கொல்லப்பட்ட அசுரர்களை குரு சுக்ராச்சாரியார் சஞ்சீவி மந்திரத்தினால் உயிர் பிழைக்கச் செய்கிறார். ஆனால் அசுரர்களால் உயிரிழந்த தேவர்களை குரு பிரகஸ்பதி எழுப்பவில்லை. அதற்கு காரணம் பிரகஸ்பதிக்கு உயிர் பிழைக்கச் செய்யும் சஞ்சீவி மந்திரம் தெரியாது. தேவர்கள் கலக்கம் அடைந்தனர். குரு பிரகஸ்பதியின் மகன் கசனிடம் சென்று முறையிட்டனர். எப்படியாவது சுக்கராச்சாரியாரிடமிருந்து சஞ்சீவி மந்திரத்தை கற்று வரும்படி பணிந்தனர். கசனும் அதுக்கு சம்மதித்தான். சுக்ராச்சாரியார் இருக்கும் அரசன் விருஷபர்வா நாட்டுக்கு கசன் சென்றான். பிரகஸ்பதி மகன் கசன் சுக்கராச்சாரியாரை காண சென்றான். தான் அங்கிரச மகரிஷி பேரன் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டான். சுக்ராச்சாரியார் கசனின் அன்பு தவழும் முகத்தை கண்டார். சீடனாக ஏற்றுக்கொண்டார். கசன் அன்றிலிருந்து பணிவிடை செய்ய ஆரம்பித்தான். சுக்கராச்சாரியாரின் மகள் தேவயானி எதையும் சாதிக்க வல்லவள். அவள் கசனை கண்டு காதலுற்றாள். கசன் பிரம்மச்சரிய விரதம் மேற்கொண்டிருப்பவன். தேவயானி கட்டளைப்படியே கசன் ரிஷிக்கு உதவிகள் செய்து வந்தான். சுக்ராச்சாரியார் கசனின் பணிவிடைகளால் பெருமகிழ்ச்சி அடைந்தார். ஒரு நாள் தேவயானி கசனிடம் தனது காதலை மெல்ல தெரிவித்தாள். கசன் அதை காதில் வாங்காமலேயே தனது வேலையில் முழு கவனமாக இருந்தான். இதற்கிடையில் அசுரர்களுக்கு பிரகஸ்பதியின் மகன் கசன் சஞ்சீவி மந்திரத்தை தெரிந்து கொள்ளும் பொருட்டு குரு சுக்கராச்சாரியாரிடம் சீடனாக பணிவிடைகள் செய்து வருவது தெரிந்துவிட்டது. அவனை தீர்த்து கட்ட முடிவு செய்கின்றனர். கசனை காணாத பிரிவு துயர் தேவயானியை மிகவும் வாட்டியது. அவள் உயிர்விட தீர்மானம் செய்தாள். அசுரர்கள் கசன் இறந்த மகிழ்ச்சியில் மது உண்டு ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். மதுவில் கசனை சுட்ட சாம்பலை கலந்து குரு சுக்கராச்சாரியாரை குடிக்க செய்துவிட்டார்கள். தேவயானி தந்தையிடம் தான் கசனை நினைத்து வாடுவதாகவும் இனி பொறுக்க முடியாமல் உயிர்விட தீர்மானம் செய்துவிட்டதாகவும் கூற அவரின் கண்ணெதிரிலேயே உயிரை மாய்த்து கொள்ளும் முயற்சியில் ஈடுபடுகிறாள். அதை தடுத்து நிறுத்திய சுக்ராச்சாரியார் கசனை உயிர் பிழைக்கச் செய்யும் சஞ்சீவி மந்திரத்தை சொல்கிறாள்.
சுக்ராச்சாரியார் வயிற்றில் மதுவில் கலந்த சாம்பலிலிருந்து கசன் உயிர் பிழைக்கிறான். கசன் உயிர் பிழைக்க வேண்டுமானால் தன் வயிற்றை கிழித்து கொண்டுதான் அவனால் வெளியே வர முடியும். அப்படி அவன் வருவதாக இருந்தால் நான் உயிர் வாழ முடியாது. எங்கள் இருவரில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். யார் உயிர் வேண்டுமென்று நீயே முடிவு செய்து கொள் என்று சுக்கிரர் மகளிடம் கேட்கிறார். தேவயானி இருவருமே உயிருடன் வேண்டுமென்று அழுது புலம்புகிறாள். சுக்ராச்சாரியார் யோசிக்கிறார். அப்போது வயிற்றில் இருக்கும் கசனிடம் சஞ்சீவி மந்திரத்தை கூறுகிறார். கசன் மந்திரத்தை கற்று பின் சுக்ராச்சாரியார் வயிற்றை கிழித்து வெளியே வருகிறான். சுக்ராச்சாரியார் இறந்து போகிறார். கசன் சஞ்சீவி மந்திரத்தை கூறி இறந்து கிடந்த சுக்கராச்சாரியாரை உயிர் பிழைக்கச் செய்கிறான். சுக்ராச்சாரியார் கசனை தழுவி அன்பொழுக பார்க்கிறார். இனி அசுரர்களின் குருவாக தான் இருக்கப் போவதில்லை என்று தேவர்கள் பக்கம் சேருகிறார். தேவயானி கசனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்கிறான். குருவின் மகள் பூஜிக்கத்தக்கவள் என்று அவளை வணங்குகிறான் கசன். தேவயானி சொல்கிறாள், என் தந்தை சுக்ராச்சாரியார் வணங்குவதற்குரியவர். அங்கிரச முனிவர், அவரின் புதல்வன் பிரகஸ்பதி, அவரின் புதல்வன் நீ. என்னால் பூஜிக்கத்தக்கவன் நீயே. தேவயானி, உன்னை என் சகோதரியாகவே நினைக்கிறேன். என்னை இக்கணமே மறந்துவிடு என்று கூற தேவயானி அதிர்ச்சியடைந்தாள், ஆத்திரமடைந்தாள். தர்மத்துடன் கூடிய எனது காமத்தை மறுக்காதே. என் எண்ணம் நிறைவேறாமல் போனால் உனது மந்திரம் பலிக்காமல் போய்விடும் என்று சபிக்கிறாள். காமத்தின் காரணமாக என்னை சபித்து விட்டாய். இந்த மந்திரம் எனக்கு பயன்படாமல் போனாலும் நான் கற்பிப்பவருக்கு நிச்சயம் பயன்படும். ஆனால் உன்னை எந்த ரிஷிபுத்திரனும் திருமணம் செய்து கொள்ள மாட்டான் என்று கூறி கசன் தேவலோகம் செல்கிறான். கசன் முதலில் இந்திரனுக்கு மந்திரம் சொல்கிறான். மந்திரத்தை கற்ற இந்திரன் அசுரர்கள் மீது கோபத்துடன் செல்கிறான். சைத்ரதம் என்ற குபேரனுக்கு உரிமையான வனத்தில் சுக்கராச்சாரியாரின் மகள் தேவயானியும் அரசன் விருஷபர்வா மகள் சர்மிஷ்டையும் ஆடைகளற்ற நிலையில் குளித்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வழியே வந்த இந்திரன் அவர்களது ஆடைகளை களைத்து போட்டான். தேவயானி ஆடைகளை சர்மிஷ்டை தவறுதலாக உடுத்தினாள். தேவயானி கோபம் கொண்டாள். நீ எனது சிஷ்யை, உன் தந்தை என் தந்தையை வணங்குபவர். நீ எப்படி எனது ஆடையை உடுத்தலாம்? அதற்கு சர்மிஷ்டை, என் தந்தை இந்நாட்டு அரசன், நான் அவரின் மகள். உன் தந்தைதான் பிச்சைக்காரனைப் போல் என் தந்தையிடம் சேவகம் செய்கிறார். உன் ஆடையை அணிவது எனக்குத்தான் கேவலமானது என்று கூறி தேவயானியை கோபத்தில் கிணற்றில் பிடித்து தள்ளிவிட்டு அரண்மனைக்கு போய்விடுகிறாள்.
நகுஷனின் புதல்வன் யயாதி மன்னன் சைத்ரதம் வனத்திற்கு வருகிறான். கிணற்றில் இருக்கும் சுக்கராச்சாரியாரின் மகளை காப்பாற்றுகிறான். வழக்கை பிடித்து காப்பாற்றியதால் நான் உனது மனைவி, என்னை உன்னுடன் அழைத்து செல் என்கிறாள் தேவயானி. யயாதி மன்னன் சொன்னான், நீ பிராமண பெண், நான் அரசன், உன்னை எப்படி நான் மணக்க முடியும்? அதற்கு தேவயானி கூறினாள், என் தந்தை முன் உன்னையே மணக்கிறேன் என்று சபதம் எடுத்தாள். சுக்ராச்சாரியார் மகளை காணவில்லை என்று தோழிகளை அனுப்புகிறார். விருஷபர்வா நகரில் நுழைய மாட்டேன் என்று தோழிகளிடம் தேவயானி கூறிவிடுகிறார். சுக்ராச்சாரியார் ஓடோடி வருகிறார். மகளை தேற்றுகிறார். மகளே, நாம் வணங்கப்பட வேண்டியவர்கள் என்று ஆறுதல் சொல்கிறார். சர்மிஷ்டை சுடுசொல் என்னை கொல்கிறது, நான் வரவில்லை, இனி நீங்களும் நாட்டுக்குள் போக வேண்டாம் என்று கோபாவேசமாக கூறுகிறார். சுக்ராச்சாரியார் மன்னன் விருஷபர்வாவிடம் சென்று, சர்மிஷ்டை செய்த காரியம் என் மகளை மிகவும் பாதித்து விட்டது. அவளுடன் நானும் இந்த நாட்டை விட்டு வெளியேறுகிறேன் என்று கோபமாக சொன்னார். உடனே மன்னன் சுக்கராச்சாரியாரை பணிந்து, நீங்கள் நாட்டை விட்டு போக வேண்டாம், என் மகள் சர்மிஷ்டை செய்த தவறுக்கு நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சுக்கராச்சாரியாரிடம் கூறி பணிகிறான். சுக்ராச்சாரியார் தேவயானியை தேற்றி நாட்டுக்குள் அழைக்கிறார். தேவயானி நாட்டுக்குள் வர நிபந்தனை விதிக்கிறார். தன்னை சுடுசொல்லால் கேவலப்படுத்திய சர்மிஷ்டை ஆயிரம் பெண்களுடன் வேலைக்காரியாக தனக்கு சேவகம் செய்ய வேண்டும். யாரை நான் திருமணம் செய்கிறேனோ அங்கும் அவள் வர வேண்டும். இதற்கு சர்மிஷ்டை உடன்படுவதாக இருந்தால் நான் நாட்டுக்குள் வர தயார் என்று கூறுகிறாள். சர்மிஷ்டை அவளது நிபந்தனைக்கு சம்மதித்து உட்படுகிறாள். என் பிழையால் அவர்கள் நாட்டை விட்டு போக வேண்டாம், நான் பணிப்பெண்ணாக தயார் என்று கூறுகிறாள். அதன் பின்னரே தேவயானி நகருக்குள் வந்து வாழத் தொடங்குகிறாள். ஒரு நாள் மன்னன் யயாதி வனத்துக்கு வருகிறான். அங்கு தேவயானி பணிப்பெண்ணான சர்மிஷ்டை மீது காதல் கொள்கிறான். அங்கு வந்த தேவயானி மன்னன் யயாதியைக் கண்டு ஏற்கனவே தான் செய்திருந்த சபதத்தை நினைவூட்டுகிறான். யயாதியிடம் தன்னை திருமணம் செய்து கொள் என்று கட்டாயப்படுத்துகிறான். ரிஷியின் மகளை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், உன் தந்தையை கன்னிகாதானம் செய்து தரச் சொல், உன்னை நான் மணந்து கொள்கிறேன் என்று கோரிக்கை வைக்கிறான் யயாதி மன்னன். சர்மிஷ்டை இந்த விஷயத்தை சுக்கராச்சாரியாரிடம் சொல்ல அவர் தன் மகளை மன்னன் யயாதிக்கு கன்னிகாதானம் செய்து தருகிறார். தேவயானி யயாதி திருமணம் இனிதே நடைபெறுகிறது. மன்னன் தேவயானியை கௌரவமாக நடத்துகிறான். அவளது விருப்பப்படி அசோக வணிகை தோட்டத்தை உண்டாக்குகிறான். அவளோடு இன்பமாக வாழ்க்கை நடத்துகிறான். அவளுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகிறது.
ஒரு நாள் அசோக மரத்திடம் சர்மிஷ்டை காம உணர்வு மேலிட்டு புலம்பியபடி இருக்கிறாள். அங்கு வந்த யயாதியிடம் தன்னை கூடி கலக்க சொல்கிறாள். யயாதி அவளை தவிர்க்கிறான். தன் மனைவி தேவயானிக்கு தெரிந்தால் ஆபத்து என்று யயாதி கூறுகிறான். சர்மிஷ்டை கூறுகிறாள், மன்னா, ஆபத்து காலங்களில் பொய் சொல்வதில் தவறில்லை. விளையாட்டு காலம், பெண்களுடன் கூடி கழிக்கும் காலம், சொத்து பறிபோகும் காலம், உயிருக்கு ஆபத்தான காலம், திருமண காலம். இந்த ஐந்து காலங்களில் பொய் சொல்லலாம் என்று வேதம் சொல்கிறது. அதனால் இப்போதே என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று யயாதியை கேட்க யயாதி யோசிக்கிறான். என்ன யோசிக்கிறீர்கள்? என் தோழி பூஜிக்கத்தக்கவள். என் தோழி உன் மனைவி. நானும் பூஜிக்கத்தக்கவள்தான். பொன் வேண்டுமா பொருள் வேண்டுமா என்று மன்னன் கேட்கிறான். எனக்கு நீ வேண்டும் என்று சர்மிஷ்டை காமத்தின் பக்கம் நின்றாள். யயாதி சர்மிஷ்டையின் கருத்துக்கு பணிந்தான். அவளோடு கூடி கலந்தான். தேவயானி அடுத்தடுத்து இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்தாள். யது, துர்வசு என்று பெயரிட்டார்கள். தேவயானியின் கர்ப்ப காலத்தில் யயாதி அவளுக்கு மலைத்தேன் கொடுத்து மயக்கம் வரும்படி செய்துவிட்டாள். பின்பு சர்மிஷ்டையிடம் கூடி ஆனந்தமாய் பொழுதை கழித்தான். சர்மிஷ்டைக்கு தருக்யு, அனு, பூரு என்று மூன்று குழந்தைகள் பிறந்தனர். தேவயானி யயாதியிடம் வனத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கே மூன்று குழந்தைகள் விளையாடுவதைக் கண்டாள். அக்குழந்தைகள் மூவரும் யயாதியின் சாயலை கொண்டிருப்பதைக் கண்டாள். தேவயானி அக்குழந்தைகளிடம் உன் தாய் தந்தையர் எவர் என்று கேட்டதும் தாய் சர்மிஷ்டை என்றும் தந்தை யயாதி என்றும் அருகிலிருந்த மன்னனை காட்ட தேவயானி மிக கோபமடைந்தாள். சர்மிஷ்டையை பிடித்து திட்டிவிட்டு தந்தை சுக்கராச்சாரியாரிடம் சென்று நடந்ததை கூறினாள் தேவயானி. சுக்கராச்சாரியார் கடும் கோபமடைந்து யயாதியின் இளமை அழிந்து மூப்படையும்படி சபிக்கிறார். யயாதி சுக்கராச்சாரியாரை வணங்கி சாப விமோசனம் கேட்க, உன் பிள்ளைகளில் எவருக்கேனும் எனது வயோதிகத்தை கொடுத்து நீ இளமையை பெற்றுக்கொள்ளலாம். பிறகு உன் விருப்பப்படி அவர்களிடம் இளமையை கொடுத்து முதுமையை பெற முடியும் என்று சாப விமோசனம் அளித்தார். யயாதி தேவயானியின் மூத்த பிள்ளை யதுவிடம் இளமையை கேட்க அவன் மறுக்கிறான். உன் சந்ததிக்கு ராஜ்ய வாரிசு கிடைக்காது என்று யயாதி சபிக்கிறான். துர்வசுவிடம் கேட்க அவனும் மறுக்கிறான். உன் சந்ததிகள் நரகமடைவர் என்று யயாதி அவனை சபிக்கிறான். பிறகு சர்மிஷ்டையின் மகன் திருக்யுவிடம் கேட்க அவனும் மறுக்கிறான். அவனை நீ விரும்பியதை அடைய மாட்டாய் என்று சபிக்கிறான் யயாதி. அடுத்து அணுவிடம் கேட்கிறான். அவன் மூப்பையே குறை சொல்கிறான். அதனால் இளமையில் உனக்கு வம்சம் அழியும் என்று சபிக்கிறான். கடைசி மகன் பூருவிடம் கேட்க அவன் மகிழ்ச்சியுடன் சம்மதிக்கிறான். யயாதி மிக மகிழ்ச்சியடைந்து உன் நாட்டில் உள்ளவர்கள் சகல நன்மைகளும் அடைவர் என்று வாழ்த்துகிறான். யயாதி மன்னன் இளமையை அனுபவித்து பூருவிடம் மறுபடியும் இளமையை கொடுத்தான். பூருவுக்கு பட்டாபிஷேகம் சூட்ட முடிவு செய்தான். மற்ற நான்கு பிள்ளைகளும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
நான்கு பிள்ளைகளும் அங்கஹீனமாக இருந்தால் ஐந்தாவது மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்வேன். அப்படித்தான் இதுவும் என்று கூறி பூருவுக்கு முடிசூட்டி தனது இரண்டு மனைவிகளுடன் துறவறம் செல்கிறான். குணங்களால் மேம்பட்ட பூரு மன்னனாகிறான். யது வம்சம் யாதவர்களாகவும், துர்வசு வம்சம் யவனர்களாகவும், திருக்யு போஜர்களாகவும், அனு மிலேச்சர்களாகவும், பூரு பௌரவ வம்சமாகவும் மாறுகிறது. பூரு வம்சம்தான் பாண்டவர் கௌரவர் வம்சமாகும். பூரு பௌஷ்டியை மணந்தான். அவனுக்கு பிரவீன், ஈஸ்வரன், ரௌஸ்தீஸ்வரன் என்று மூன்று மகன்கள். பிரவீனுக்கு மன்ஸ்யு மகனாகவும், மன்ஸ்யுவுக்கு இலிவன் மகனாகவும் பிறந்தனர். இவ்வாறாக பூரு வம்சம் பெருகியது. பூரு வம்சத்திற்கே தேவயானி யயாதியிடம் சைத்ரவனத்தில் செய்த சபதம்தான் காரணம் என்று கூறுவது மிகையல்ல.